தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயின் அருவியில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. உடனுக்குடன் நேரலையில் பார்த்துக் கொண்டிருக்கிறோம். பராமரிப்பு பணி காரணமாக சுற்றுலா பயணிகள் குளிக்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. தென்காசி மாவட்டம் குற்றாலம் மெயின் அருவியில் குளிக்க அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. விவரங்களோடு இணைகிறார் எமது செய்தியாளர் ரஞ்சித். வணக்கம் ரஞ்சித், குற்றாலம் மெயின் அருவியில் குளிக்க சுற்றுலா பயணிகளுக்கு அனுமதி மறுக்கப்பட்டுள்ளது. இது குறித்த விரிவான தகவல்களை சொல்லுங்க ரஞ்சித்.
நிச்சயமாக ஜென்னி, அதாவது தென்காசி மாவட்டம் மேற்கு தொடர்ச்சி மலை அடிவாரத்தில் உள்ள பழைய குற்றால அருவியில் கடந்த 17ஆம் தேதி அன்று ஏற்பட்ட திடீர் வெள்ளப்பெருக்கில் சிக்கி நெல்லையை சேர்ந்த அஸ்வின் என்ற சிறுவன் உயிரிழந்த நிலையில் அன்றைய தினம் முதல் பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக மறு அறிவிப்பு வரும் வரை குற்றாலம் பகுதியில் உள்ள குற்றாலம் ஐந்தருவி, பழைய குற்றாலம் அருவி, குற்றாலம் மெயின் அருவி, புலியருவி, சிற்றருவி உள்ளிட்ட 5 அருவிகளும் தற்காலிகமாக மூடப்பட்டு குளிக்க தடை விதிக்கப்படுவதாக தென்காசி மாவட்ட நிர்வாகம் சார்பில் அறிவிப்பு ஒன்று வெளியிடப்பட்டிருந்தது. இந்த நிலையில் நேற்று குற்றாலம் பகுதியில் உள்ள அருவிகளை திறப்பது சம்பந்தமாக தென்காசி மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் அனைத்து துறை அதிகாரிகள் மத்தியில் ஆலோசனை கூட்டமானது நடைபெற்ற நிலையில் தென்காசி மாவட்ட ஆட்சியர், தென்காசி மாவட்ட காவல் கண்காணிப்பாளர், தென்காசி மாவட்ட வன அலுவலர் ஆகிய மூவரும் ஒன்றிணைந்து குற்றாலம் பகுதியில் உள்ள அருவிகளில் ஆய்வு செய்தனர். தொடர்ந்து நேற்று மாலை முதல் குற்றாலம் பகுதியில் உள்ள பழைய குற்றாலம் அருவியிலும் ஐந்தருவியிலும் குளிக்க அனுமதி வழங்கப்படும் என மாவட்ட ஆட்சித்தலைவர் கமல் கிஷோர் தெரிவித்திருந்த நிலையில் நேற்றைய தினம் மாலை நேரத்தில் பெய்த மழையின் காரணமாக பழைய குற்றாலம் அருவியிலும் ஐந்தருவியிலும் குளிக்க தடையானது நீட்டித்து வந்தன. இந்த நிலையில் இன்று காலை முதல் குற்றாலம் பகுதியில் உள்ள ஐந்தருவி மற்றும் பழைய குற்றாலம் அருவி, புலியருவி உள்ளிட்ட அருவிகளில் தற்போது குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மேலும் குற்றாலம் மெயின் அருவியில் தற்போது பராமரிப்பு பணி நடைபெற்று வருவதால் பராமரிப்பு பணி முடிவுற்ற பின் குளிக்க அனுமதி வழங்கப்படும் எனவும் மாவட்ட நிர்வாகம் சார்பில் தெரிவிக்கப்பட்டுள்ள நிலையில் தற்போது குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ள பழைய குற்றாலம் பகுதியில் சிறுவன், நெல்லையை சேர்ந்த சிறுவன் இழுத்து செல்லப்பட்ட தடாக பகுதியில் சிறிய சிறிய அளவிலான கம்பிகள் பாதுகாப்பாக வைத்து கட்டப்பட்டு பணிகள் மேற்கொள்ளப்பட்டு தற்போது பல்வேறு பாதுகாப்பு முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டு குளிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது. ஜென்னி.
ரஞ்சித், தங்களுடைய விரிவான தகவலுக்கு நன்றி.